Sa re ga ma pa season five நடந்து கொண்டிருக்கிறது. இதில் அக்ரீனா மற்றும் அபிஷேக் போட்டியாளர்களாக கலந்துக்கிட்டாங்க இந்த ஜோடி சுற்றுல. இந்த சுற்றுல உயர்ந்த மனிதன் படத்தில் சிவாஜி கணேசன் நடித்த உயர்ந்த மனிதன் படத்தில் வாலி அவர்கள் எழுதி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசை அமைத்த பி சுசீலா பாடி தேசிய விருது வாங்கிய பாடல்களில் ஒன்றான நாளை இந்த வேலை பார்த்து ஓடி வா நிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா என்ற ஒரு அருமையான பாடலை பாடி எல்லோருடைய மனதையும் கவர்ந்தாங்க அக்ரீனா. அபிஷேக் ஏஜே ஜேசுதாஸ் பாடிய ஒரு பாடலை பாடினார். கங்கைக்கரை மன்னனடி என்ற வருஷம் பதினாறு படத்தில் வரும் அந்த பாடலை அவரும் சிறப்பாகவே பாடினாலும் இருவரும் சமநிலையில் இருந்தாலும் யாருக்காவது ஒருவருக்கு கோல்டன் சவர் கொடுக்க வேண்டும் என்ற நிலை நடுவர்களுக்கு ஏற்பட்டது. பி சுசீலா தேசிய விருது வாங்கிய பாடலை பாடிய அக்ரினாவுக்கே கோல்டன் சவர் கொடுத்தாங்க நடுவர்கள். சரிகமப சீசனில் அபிஷேக் மற்றும் அக்ரீனா இருவரும் சிறந்த பாடல்களை பாடி வருகின்றனர்.